ஒரு நாய் கண்ணாடிகளால் ஆன அருங்காட்சியகத்துக்குள் நுழைந்தால் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு ஊரில் இருந்த ஒரு அருங்காட்சியகம் மிகவும் சிறப்பானது. சுவர்கள், கூரை, கதவுகள், தரை எல்லாமே கண்ணாடிகளால் செய்யப்பட்டவை. ஒரு நாள் அந்த ஊரில் இருந்த ஒரு நாய் கண்ணாடிகளால் நிரம்பிய அந்த அருங்காட்சியகத்திற்குள் ஓடி வந்தது. தனது பிரதிபிம்பங்களைப் பார்த்து நாய் அரங்கின் நடுவில் ஆச்சரியத்தில் நின்றது. அதைச் சுற்றி மேலும் கீழும் பல நாய்களின் படங்கள் நின்றன. நாய் பற்களைக் காட்டி ஊளையிட்டது. அப்போது அந்த படங்கள் அனைத்தும் அதேபோல் ஊளையிட்டது. அதை பார்த்து பயந்து நாய் வேகமாக ஊளையிட்டது. படங்கள் அதை பின்தொடர்ந்து சத்தத்தை அதிகமாக்கின. நாய் இன்னும் வலுவாக ஊளையிட்டது. ஆனால் சத்தம் இன்னும் அதிகமானது. நாய் ஒரு திசைக்கு மற்றொரு திசைக்கு ஓடியது. அதன் படங்கள் கூட பற்களைக் காட்டி ஓடின. மறுநாள் காலை பாதுகாவலர்கள் வந்து பார்த்தார்கள். அங்கு சோகமான நிலையில் இறந்து போன நாய் இருந்தது. அதைச் சுற்றி ஆயிரக்கணக்கான இறந்து போன நாயின் படங்கள் இருந்தன. இந்த இடத்தில் யாரும் நாய்க்கு தீங்கு செய்யவில்லை. நாய் கண்ணாடியில் இருந்த தனது பிம்பங்களுடன் போராடி இறந்தது. இந்த கதையின் மூலம் நமக்கு தெரிய வரும் விஷயம் என்ன தெரியுமா? உலகம் தானாக நமக்கு நல்லது அல்லது கெட்டது கொண்டு வராது. நம் அருகில் நடப்பது எல்லாம் நம் எண்ணங்கள், உணர்வுகள், விருப்பங்கள், செயல்களின் பிரதிபிம்பங்கள் மட்டுமே. உலகம் ஒரு மிகப்பெரிய கண்ணாடி. அதனால் எப்போதும் நல்ல மனநிலையில் இருக்க பழகுங்கள்.